ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்போ பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹா. உலகெங்கும் வாழக்கூடிய நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருப்பீங்க நம்புறேன். இன்றைய தினம் நாம் பார்க்கக்கூடியது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு. பனிரெண்டு ராசிகள், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், ஒன்பது கிரகங்கள். நமக்கு எப்படி ஆதிக்கங்கள் நமக்கு செ- செலுத்துறது, நமக்கு எப்படி இருக்கு, நம்மளுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், நமக்கு எதெல்லாம் ப்ளஸ்ஸு, எதெல்லாம் மைனஸ்ஸு, எதெல்லாம் நல்லது, எதெல்லாம் கெட்டது அப்படிங்கிறத நம்ம முழுமையாக விரிவாக நம்ம பார்க்க போகிறோம். சில விஷயங்கள் எல்லாமே இதில் எல்லாம் என்ன என்னென்ன விஷயங்கள் எல்லாம் இதில் வரப்போகிறது அப்படின்னு சொன்னால், குடும்பம், வேலை, தொழில், உங்களுடைய கணவன் மனைவி வாழ்க்கை, விவாகரத்து, இரண்டாவது திருமணம், காதல் வாழ்க்கை, சொத்து வாங்குதல், சொத்து வழக்கு தீர்ப்பு, இது எல்லாமே இதில் உள்ளடங்கி, உடல் நலம், பணபலம், மாணவ மாணவிகளுக்கெல்லாம் எப்படி இருக்குது, பொதுவாகவே share market, lucky number, positive, negative எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்னென்ன பரிகாரங்கள், என்னென்னலாம் நம்ம உடல்நிலைக்கு எது எது நல்லது கெட்டது, ஆக்சிடென்ட் வார்னிங் முக்கியமாக இது வாழ்க்கையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆக்சிடென்ட் வார்னிங் அப்படின்னு ஒன்று இருக்குது. சாலை விபத்து அப்படின்னு சொல்லக்கூடியது, இது எல்லாம் எப்போ, அதே போல் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள், இது எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். இந்த விஷயங்கள் பொதுவாகவே இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது. இப்போ பொதுவாகவே அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் முடிய மேஷ ராசி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது போல் இருபத்தி ஏழு நட்சத்திரத்திற்கும் பன்னிரெண்டு ராசிகள், இந்த ராசி ஆதிக்கங்கள்லாம் எப்படி இருக்கும், வரக்கூடிய காலகட்டங்கள் நம்ம எந்த அளவுக்கு நம்ம கெப்பாசிட்டியாக இருக்கணும், எந்த அளவுக்கு நம்மளோட மைண்ட் கெப்பாசிட்டி எப்படி இருக்கணும், என்ன எப்படிங்கிறத முழுமையாக நாம் தெரிந்து கொள்ள போகிறோம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது உங்களோட மைண்ட் செட் கரெக்டாக நீங்கள் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ என்னுடைய இந்த காணொலி பார்க்குற நீங்கள் மேஷ ராசிக்குன்னு குருக்கள் சொல்லியிருக்காங்க, சுவாமி சொல்லியிருக்காங்க, இதுதான் இதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இருக்கணுங்கிறத கண்டிப்பாக உங்களோட மைண்ட் செட் நீங்கள் பண்ணி வச்சுக்கோங்க. வாழ்க்கையில் நீங்கள் மேலே மேலே வருவீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு எப்படி இருக்குது, பன்னிரெண்டு ராசி பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். சிம்ம ராசி நேயர்களே, சிம்ம ராசிக்கு ஆங்கில புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்குது? பொதுவாகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் சிம்ம ராசி பொறுத்தளவுக்கு நான் இன்றைக்கும் நான் சொல்லக்கூடிய ஒரு சில விஷயங்கள் என்னென்ன, குடும்ப கர்மாபலன்னு ஒன்று இருக்குது. ரெண்டாவது வந்து சிம்மராசி பொறுத்தளவுக்கு இப்படித்தான் இல்லாமல் பல விஷயத்தில் நிறைய பாதிப்பு, நிறைய விஷயங்களை பாதிப்பு. இன்றைக்குமே சிம்மராசிக்காரங்க தலையெடுக்க முடியாத அளவுக்கு தான் சில பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்காங்க. நல்லா இருந்துட்டால் பிரச்சனை இல்லைங்க. நமக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் வரும்போது அந்த கஷ்டத்து மேலே கஷ்டத்து மேலே கஷ்டம் வரும்பொழுது நம்ம என்ன செய்கிறோம் தெரியாமல் நம்ம தவிக்கிறோம் பார்த்தீங்களா? அந்த தவிப்பு இருக்குது பார்த்தீங்களா? அந்த தவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அதுக்கு எவ்வளோ ஆறுதல் சொன்னாலும் ஆகாது. நமக்கே இது நமக்கு இது நடக்கலை, இது ஏன் இப்படி இருக்குது அப்படின்னு அந்த மனக்குழப்பத்தோடையே எதை தின்னா பித்தந்தெளியுங்கிற மாதிரி அப்படியே கஷ்டத்திலே அப்படியே உருண்டு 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 இருந்துன்னு இருக்காங்க. மக நட்சத்திரம் சிம்மராசி, பூர நட்சத்திரம் சிம்மராசி, உத்தர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் வரையில் சிம்ம ராசி அப்படின்னு சொல்லும்போது இந்த மாதிரிலாம் இருக்குது. அப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது உங்களுக்கு ஓரளவுக்கு கொஞ்சம் நிறைய நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் வரணும். ஆனால் அஷ்டமச்சனி வருது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில், அடுத்தடுத்து கொஞ்சம் சில பிரச்சனைகள்லாம் இருக்குது. இன்னும் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு போராடி தான் ஆகணும். அப்போ தான் அடுத்த அடுத்து அடுத்தடுத்தையாவது கொஞ்சமாவது நமக்கு ஏதாவது ஒரு சில நல்ல விஷயங்கள் வரும். அதனால தான் தெய்வ வழிபாடு நிறையா பண்ணுங்கள், தெய்வ சிந்தனைகளில் நிறையா விஷயத்தை பண்ணுங்கள், எல்லாத்தையும் தெய்வத்துக்கிட்ட ஒப்படைங்க. கோயிலுக்கு போகிறீங்களோ ஆலயம் தேடுவது சாலவும்ன்றது கோயிலுக்கு போய்ங்க, சுவாமி தரிசனம் பண்ணுங்கள், உங்களால் முடிஞ்ச சில பரிகாரங்களை பண்ணுங்கள், நிறைய நல்ல விஷயங்களை பண்ணுங்கள். ஸோ வேலை எப்படி இருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சிம்மராசி பொறுத்தளவுக்கு மேலதிகாரிகளின் பாராட்டுக்கள் இருக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அடுத்ததாக ஒரு சில விஷயங்களில் வேலையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு தனியார் நிறுவனத்தில் நீங்கள் வேலை பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் ஒரு வேலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஆப்போசிட்டாக ஒருத்தன் வேலை பார்த்துட்டு இருப்பான். அது மாறவே மாறாது. ஏதாவது உங்களுக்கு உங்களுக்கு பிரச்சனை பண்ணாமல் அவனுக்கு தூக்கம் வராது. நாளைக்கு நீங்கள் வந்தீங்கன்னா நாளைக்கு என்ன புதுசாக பிரச்சனை பண்ணலான்னு யோசிக்க தான் யோசிப்பான். அந்த மாதிரி இருப்பான். சொல்ல கொஞ்சம் பார்த்து இருங்க. உங்களுடைய சஜஷன்ஸ் சில நல்ல விஷயங்கள்லாம் ஏற்கப்படக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. தொ வேலையில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கள் சில விஷயங்கள் சக்ஸஸ் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். பிஸ்னஸ் பொறுத்தளவுக்கு புதிய கிளைண்ட்ஸ், புதிய நிறைய நல்ல விஷயங்கள்லாம் வரதுக்கான வாய்ப்புகள், அதிக லாபம். நீ நீண்ட நாள் பேமெண்ட் பெண்டிங்லாம் இருந்தது அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் சீக்கிரமாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள், கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கும். பிஸ்னஸ் பொறுத்தளவுக்கு ஓரளவுக்கு கொஞ்சம் சமாளிச்சுட்டு போகக்கூடிய சூழ்நிலைக்கு இருக்கும். வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் அதிகமாக இருக்கும். கண்ட்ரோலாக இருக்கிறதுக்கு பார்த்துக்கோங்க. சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் கண்டிப்பாக வரும். கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், பிரச்சனைகள், சில சில விஷயங்கள்லாம் வந்து மறையும். கவனமாக இருங்க. காதலில் வந்து பார்த்திங்கன்னா போல்டு மூவ் இருந்தால் தான் முடியும், இல்லைன்னா முடியாது. பார்ட்னர் பார்ட்னர் ஹாப்பினஸ்லாம் வந்து லவ்வில் வந்து இருக்கும். சின்ன சின்ன கோபத்தெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. நீங்கள் ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு லவ்வில் இருந்தாலும் சரி, கொஞ்சம் பார்த்து இருந்துக்கோங்க. நிச்சயதார்த்தம், திருமணம் தொடர்பான நல்ல செய்திகள் உண்டு. இரண்டாம் திருமணத்திற்கான வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கும். ப்ராப்பர்ட்டி எடுத்துட்டீங்கன்னா பேப்பர் ஒர்க்கெலாம் சுமூகமாக முடியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வீடு வாங்க, அதே போல் வீடு மாற்றுதல் போன்ற பேச்சுக்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கான்சன்ட்ரேஷன் பவர் அதிகரிக்க அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. சில பேருக்கு எக்ஸாம் ஃபீவர் அதிகரிக்கும். இப்பயே ஜுரம் வந்துடும். எப்படி அரியர் எழுத போகிறோம், எப்படி எக்ஸாம் எழுத போகிறோம்னு இப்பயே சில பேருக்கு பாதி ஜுரம் வந்துடுது. எப்படி மார்க் எடுக்க போகிறோம் அப்படின்னு. பித்தம், ஹீட்டு, பிபி சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சம் பார்த்துக்கிறது நல்லது. காலையில் ஒரு அஞ்சரை மணிலேருந்து ஏழரை மணிக்குள்ளே சிவாலயம் சென்று பாலாபிஷேகம் பண்ணுறது நம்பர் நல்லது. ஒரு நபரின் கஷ்டத்தை கேட்டு உதவி பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். ஃபேமிலியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், ஒரு குடும்பத்தில் கூட்டு குடும்பமாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு நிறைய நல்ல சுவாமி தரிசனங்கள், நிறைய நல்ல விஷயங்கள்லாம் பண்ணுங்கள். அதே போல் என்றைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு விஷயம் செய்யணும்னு நினச்சிட்டிங்கன்னு சொன்னால் உங்களை யாராலையும் மாற்ற முடியாது. அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நான் கணித்த வரையில் சிம்மராசிக்காரர்கள் எந்த இடத்துக்கு போயிட்டு வந்தால் சிறப்பாக இருப்பாங்கன்னா, சிதம்பரம் தில்லைக்காளி போயிட்டு வாங்க. மூவனூர் வாஞ்சியம்மன் கோவில் சொல்லுவாங்க, அந்த கோயிலுக்கு ஒரு தடவை போயிட்டு வாங்க. பைரவர் வழிபாடு நிறையா பண்ணுங்க. ஆஞ்சநேயர் வழிபாடு நிறையா பண்ணுங்க. செப்டம்பர்லேருந்து, அதாவது மார்ச்லேருந்து செப்டம்பருக்குள்ளே வாகன விபத்து இருக்குது, கவனமாக போங்க, கவனமாக வாங்க. வெளிநாட்டு வாய்ப்புகள் நல்ல சிறப்பாக இருக்கக்கூடியதாக இருக்குது. கூடியமான வரைக்கும் பேரண்ட்ஸுக்கெல்லாம் சிறு சிறு அந்த மெடிக்கல் எக்ஸ்பென்சிவ்ன்றது நிறைய வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஷேர் மார்க்கெட்டில் பார்த்து இன்வெஸ்ட் பண்ணுங்கள். யாரையும் நம்பாதீங்க. யாரையும் நம்பி பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனமாக இருங்க. எந்த ஒரு சூழ்நிலையிலையும் உங்களுடைய சுயமரியாதையை விட்டு கொடுக்காதீங்க. வேலையில் இருந்தாலும் சரி, எதில் இருந்தாலும் சரி, உங்களுக்குன்னு ஒரு தனி ஒரு மகத்துவம் உண்டு. சிம்மராசின்னு சொன்னாலே ஏன்னா நீங்கள் ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட் பர்சன், பின்னாடி பேச மாட்டீங்க, எதுவுமே மூஞ்சுக்கு நேராக பேசிட்டு போயிட்டே இருப்பீங்க. அதுதான் உங்களுடைய குணம். உங்கள் குணம் உங்களை உயர்த்தும், உங்களுக்கு நல்லதே நடக்கும். உங்களோட அட்டிடியூட்லேருந்து நீங்கள் மாறாதீங்க. நீங்கள் உங்களுடைய இதில் நீங்கள் இருங்க. உங்களை எல்லாருக்குமே தேடி வரும், இறங்கி நீங்கள் செய்வீங்க. சுபம், வாழ்க வளமுடன்.